புயல் அடிக்கும், ஆனால் வந்து அதில் கவனம் பார்த்து உடைஞ்சிருக்குது.
எப்படி ஓடுகின்றார்கள்?
அதுக்கு முன்பாக நின்று தான் இப்போ பேசி கொண்டிருக்கோம். எவ்வளோ வேகமாக வந்து வெள்ள நீர் பாஞ்சு கொண்டிருக்குன்னு சொல்லி இந்த காணொலியில் நீங்களும் பார்த்துருப்பீங்க. இப்போ மட்டக்களப்பினுடைய நிலைமை வந்து எப்படி இருக்குது, வெள்ளங்கள் வந்து. அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இலங்கையிலிருந்து JP vlog, நான் உங்கள் பிரியா. இன்றைக்கு வந்து நாங்கள் எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டம் ஓந்தாச்சிமடம் அப்படின்ற இடத்துல இருக்கிற இந்த பாலத்தில் தான் இப்போ நின்று கொண்டிருக்கோம். இப்போ மட்டக்களப்பினுடைய நிலைமை வந்து எப்படி இருக்குது, வெள்ளங்கள் வந்து எப்படி இருக்குது, மழை பெய்யுதா, புயல் அடிக்குதான்னு சொல்லி எப்படியான ஒரு சுச்சுவேஷனில் இப்போ நாங்கள் இந்த இடத்துல இருக்கோம்னு சொல்லி தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த காணொலியை வந்து நாங்கள் பதிவு செஞ்சு கொண்டு இருக்கோம். இந்த காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். இந்த இந்த காணொலியை பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ வாங்க, மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய நிலைமை என்ன மாதிரி இருக்குது, இந்த பெங்கல் புயலால் வந்து என்ன அடுத்த கட்டம் நடக்க போகுதுன்ற விவரங்கள் அனைத்தையும் வந்து இந்த காணொலியில் முழுமையாக நம்ம பார்த்துக்கொள்ளலாம். இப்போ வந்து பார்க்க போனால் நல்லாவே வந்து இங்கே காத்தடிச்சு கொண்டு இருக்குது. அதோட வந்து ஆற்றின் நீர்மட்டமும் வந்து உயர்ந்து இருக்குது. வான்கதவுகளும் திறக்கப்பட்டு அங்கால இருக்கிறது தான் வந்து முகத்துவாரம். ஆறும் கடலும் வந்து கலக்கிற இடம். அது வந்து இப்போ கொஞ்சம் நைட் ஆயிட்டு அதால் வந்து அங்கால தெரியாமல் இருக்கும். இருந்தாலும் வந்து இந்த இடம் எப்படி இருக்குது, மக்கள் எல்லாம் வந்து இந்த இடத்துல நிறைய பேர் பார்வையிட்டு கொண்டிருக்காங்க. அதோட வந்து மீன் வாங்குறதுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. பொதுவாக சொல்ல போனால் வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது இலங்கையில் வந்து கிழக்கு மாகாணத்திலிருந்து தொலைவில் தான் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து மையம் கொண்டிருக்கு. அதோட வந்து இது வந்து நேற்றே புயலாக மாறி இந்தியாவை நோக்கித்தான் இந்த புயல் வீசும் அப்படி என்று சொல்லி கணிக்கப்பட்டு இந்தியாவிலையும் வந்து ரெட் அலர்ட் வந்து வழங்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமாக இந்த புயல் புரட்டி போட்டது. என்ன விஷயம்னு சொன்னால், அதாவது கிழக்கு மாகாணத்தில் வந்து இருந்து கிழக்கு மாகாணத்தில் வங்காள விரிகுடா கடற்பரப்பு அண்மித்ததாக இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காணப்பட்டது. குறிப்பாக சொல்ல போனால் ஒவ்வொரு மணித்தியாலத்துக்கும் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து கொண்டிருந்ததன் அடிப்படையாக கொண்டுதான் வந்து வானிலையாளர்களால் கணிக்கப்பட்டது. இந்தியாவில் வந்து போய் சேர்ந்து இந்த புயல் வந்து பெங்கல், இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது வந்து பெங்கல் புயலாக வீசும் அப்படின்னு சொல்லி.
ஆனால் இருந்தாலுமே வந்து இதற்கு எல்லாமே தலை கீழாக வந்து மாறிட்டு, சொல்லப்போனால் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஒவ்வொரு மணித்தியாலத்துக்கும் நகர்ந்து கொண்டிருந்த இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்காக ஆறு கிலோமீட்டர் வேகத்திலையும், அடுத்தது வந்து மிகவும் வேகம் குறைஞ்ச ஒரு நிலையில் வந்து இப்போதைக்கு திருகோணமலை நகரத்தில் இருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மையம் கொண்டிருக்குது. அதோடு வந்து பார்க்க போனால் இது வந்து நேற்று நள்ளிரவு தொடக்கம் அதிகாலை அந்த டைமில் வரைக்கும் கிட்டத்தட்ட ஆறு மணித்தியாலங்கள் வந்து ஒரே இடத்துல வந்து நிலை கொண்டிருந்திருக்கு. இதால தான் இது வந்து இந்தியாவுக்கு இதுவரை போய் சேராமல் நம்மட இலங்கையை சேர்ந்த கிழக்கு மாகாணத்தை அடுத்தது வந்து அடுத்த கட்டம் வடக்கு நோக்கி வட வடக்கு வடமேல் திசையில் வந்து நகர்ச்சி அடைஞ்சு கொண்டிருக்குது. அதோட குறிப்பாக சொல்லப்போனால் நேற்றைய தினத்தில் வந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் இது வந்து புயலாக இந்தியாவில் அடிக்கக்கூடும் என்று கணிக்கப்பட்டது. இப்போதைக்கு வந்து இதில் வேகம் குறைஞ்சிருக்கிறது வந்து முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இப்போ வந்து இது புயலாக உருவெடுத்து அடித்தால் குறிப்பாக சொல்லப்போனால் அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் தான் இது வீசக்கூடும் என்று சொல்லி வானிலை ஆய்வாளர்களால் கணிக்கப்பட்டிருக்கு. அதோட வந்து நேற்று வந்து இப்படி சொன்னவங்க புயலாக மாற இல்லை. இப்போ இன்றைக்கு வந்து இப்படி நடக்காதான்னு கேட்டால் அப்படி வந்து யாருமே சொல்லலை. எல்லாத்துக்குமே வந்து எல்லாரையும் முன்னாயத்தத்தோடு இருந்து முன்னெச்சரிக்கையோடு வந்து செயற்பட வேணும். அதோட வந்து இப்போ புயல் அடிக்காத பிரதேசங்களில் கூட நூறு தொடக்கம் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கு அதிகரித்த மழை வீழ்ச்சி வடக்கு கிழக்கில் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. முக்கியமாக சொல்லப்போனால் இலங்கையில் வந்து இப்போதைக்கு திருகோணமலையில் இருந்து நூறு நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது படிப்படியாக வந்து இது இலங்கையின் கடற்பரப்பை நோக்கி வந்து கொண்டிருக்கிறதா சொல்லப்படுகிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இருக்கிற மக்கள் வந்து மிகவும் அவதானமாக இருக்கணும். அதோட வந்து இப்போ வெள்ள நீர்கள் உட்புகுந்த இடத்தில் இருக்கிற மக்கள் பிரச்சனை இல்லை, நம்மளோட வீடு தானே, இதை விட்டு வெளியில் போகக்கூடாதுன்ற ஒரு இடத்தையும் போகாமல் இருக்காமல் நிச்சயமாக வந்து பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு போய்க்கொள்ளுங்க. அதோட சின்ன பிள்ளைகள் வயசானவங்களை வச்சிருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து வேற ஒரு இடத்துக்கு வந்து நகர்ந்து கொள்ளுங்க. அது வந்து வெள்ளத்தை பார்த்து தான் நீங்களும் போகணும். ஏன்னு சொன்னால் வெள்ளத்தில் போகக்குள்ள வந்து நிறைய உளவு இயந்திரங்கள் தடை புரண்டு அதோட வந்து உயிரிழப்புகளும் ஏற்பட்டு இருக்கு. அப்போ அதுக்கெல்லாம் வந்து நம்ம தயாராகத்தான் இதையும் செஞ்சு கொள்ளணும். ஒவ்வொரு நடவடிக்கையிலையும் வந்து நம்ம வந்து பாதுகாப்பாகத்தான் இருக்கணும். இப்போ அதுக்காகத்தான் வந்து நாங்களும் இந்த டைமில் இந்த காணொலியை பதிவு செஞ்சு கொண்டிருக்கோம். அதோட வந்து நாங்கள் இருக்கிற சூழ்நிலையை பொறுத்தவரையில் இன்றைக்கு மட்டக்களப்பினுடைய நிலைமை எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால் நிச்சயமாக வந்து இங்கே மழை பெய்யும் என்று சொல்லித்தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் வந்து இங்கே மழை பெய்யலை.
நல்லா பலத்த காற்று அடிச்சு கொண்டு இருக்குது. அதோட வந்து மப்பும் மந்தாரமுமான ஒரு சூழ்நிலையாக தான் இருந்தது. குறிப்பாக சொல்ல போனால் இந்த பனி சூழ்ந்த ஒரு புகமண்டலம் மாதிரி இருந்தது. அப்போ திடீரென்று பார்த்தா காலநிலை வந்து மாற்றம் அடைஞ்சித்து. திடீரென்று மழை பெஞ்சு கொண்டு இருந்தது. அடுத்த கட்டம் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து நம்மளோட ஏரியாவை நெருங்குறதால காற்று அடிச்சு கொண்டு இருக்குது. அடுத்த கட்டம் பார்த்தா வந்து பனி மாதிரி இருந்துச்சு. அதையும் பார்க்க கொஞ்சம் மனசுல எல்லாருக்குமே பயம் வந்துட்டு, என்னடாப்பா இது புயல் தான் அடிக்க போகுது உண்மையிலன்னு சொல்லி. புயல் அடிக்கும், ஆனால் வந்து அதில் வீரியம் வந்து இப்போதைக்கு குறைஞ்சிட்டு இருந்தாலும் அனைவருமே வந்து பாதுகாப்பாக இருக்கணும். இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது புயலாக மாறி அடுத்த கட்டம் வந்து முப்பதாம் திகதி தான் வந்து இந்தியாவில் புதுக்கோட்டையை வந்து புதுக்கோட்டையினூடாக கரையை கடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்தியாவில் வந்து போகக்குள்ள இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறித்தான் இந்தியாவினூடாக பயணிக்கும். இப்போதைக்கு வந்து இந்தியாவில் முப்பதாம் திகதி புயலுக்குரிய எந்த ஒரு ரெட் அலர்ட்டும் கொடுப்படலை. அவங்களுக்கு வந்து கனத்த மழை பெய்யும் அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் வந்து முப்பதாம் தேதி கனத்த மழைக்குரிய அபாயம் இருக்குன்னு சொல்லி மக்களுக்கெல்லாம் வந்து ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இப்போதைக்கு வந்து நம்மளுக்கு தான் வந்து கொஞ்சம் பயம். என்னோட சொன்னால் வடக்கு கிழக்கில் இருக்கிற மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும். இந்த புயலை எதிர்கொள்கிறதுக்கு எல்லாரும் தயாராக இருக்கணும். அதோட வந்து இப்படியான நிறைய தகவல்களை நானும் நியூஸ்ல இருந்து பார்த்து தான் நான் அறிஞ்சு கொண்டேன். அப்போ இதையும் வந்து எல்லாருக்கும் தெளிவுபடுத்தணும் அப்படின்ற நோக்கத்துக்காக தான் நானும் சொல்லிக்கொண்டேன். அதோட நாங்கள் இப்போ நிற்கிற பாலத்தில் வந்து வெள்ள நீர் வந்து எப்படி போய்கொண்டு இருக்குது, பலத்த காற்று அடிக்கிறதால ஆறு வந்து கடலாக மாறிட்டுன்னு சொல்லலாம். நல்ல வேகத்தில் அலைகளோட நீர் வந்து முகத்துவாரம் நோக்கி ஓடிக்கொண்டிருக்கு. வாங்க இப்போ அதையும் போய் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த பாலத்தினூடாகத்தான் நேற்றைய தினத்துக்கு முந்தைய நாள் எல்லாம் வந்து இதனூடாக தண்ணி மேலால பரவி சென்று கொண்டிருந்தது. அது வந்து நிறைய பேர் டிக்டாக்லேயே அந்த வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இன்றைய நிலையில வந்து நீர்மட்டம் எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனால் இருந்தாலும் இந்த சவுண்டோட பாருங்களேன் எப்படி வந்து போய்கொண்டு இருக்குதுன்னு சொல்லி தெரியுது. அது என்ன கவனம் இந்த ஃபோன்கள், ஐயோ விழுந்து செண்டா போச்சு. லைட்டாக மழை தூடுதுன்னு என்ன? ஓ, என் முகத்தில் வந்து ரெண்டு மூணு துளி. நான் நினச்சேன் இங்கே ஓரத்தில் நிற்கக்குள்ள வந்து காற்றுல தான் இந்த இதுல இருந்து தண்ணி அடிக்குதுன்னு நினச்சேன். உண்மையில் பார்த்தா சின்ன சின்ன துளி மழை பேஞ்சு கொண்டு இருக்கு. இன்றைக்கு காலையில இருந்து மழை இல்லை, இப்போதான் வந்து மழை தூறி கொண்டு இருக்குது. கவனம் பார்த்து உடைஞ்சிருக்குது.
இங்கே மட்டுமில்லை, இலங்கையில் வந்து தொண்ணூத்தொன்பது வீதமான நீர்த்தேக்கங்கள் எல்லாமே வந்து அதிகரித்த நீர்மட்டத்தோட இருக்கு. அனைத்து வான்கதவுகளும் திறக்கப்பட்டிருக்கு. அதால தான் வெள்ளம் வராத கிராமங்களில் கூட இப்போ வெள்ளம் வந்து, குறிப்பாக ஒரு வீடியோ பார்த்துருந்த செங்கலடி, மட்டக்களப்பு செங்கலடியில் வந்து அவங்க ஓலை வீட்டுக்கு மேலே தான் அந்த கூரை மட்டும் லைட்டாக கொஞ்சம் தெரிஞ்சிச்சு. அப்போ அதில் தான் ஒரு அண்ணா ஏறிட்டு இருந்தார். இப்போ அதை வந்து விமானப்படைகிற துணையோட தான் வந்து அவரை மீட்டெடுத்த ஒரு சம்பவம் நடந்திருக்குது. இதை கொஞ்சம் பாருங்களேன். இந்த கடவுளே. சரி வாங்க அந்த சைடு போய் பார்ப்போம். ஆ தெரியுது இல்லைண்ணே, என்ன செய்யறது, கொஞ்சம் நேரத்தோட வந்திருக்கணும். சரி ஓகே, என்ன விஷயம்னு சொன்னால் அங்கே நின்று பேச முடியாமல் போயிட்டு நல்லா இருட்டாயிட்டு தானே. இது வந்து பாலத்தில் என்ட்ரன்ஸ் தான். இது வந்து களுவாஞ்சிக்குடியிலேருந்து ஓந்தாச்சி மடத்துக்கு போகிற பாலம். அடுத்த கட்டம் வந்து இந்த இடமெல்லாம் நேற்றைக்கு முந்தைய நாளெல்லாம் சரியான வெள்ளமாக தான் இருந்தது. இப்போதைய சூழ்நிலையை பார்த்தா வெள்ள நீர் வந்து வடிஞ்சு ஓடிட்டு என்ன என்ன விஷயம்னு சொன்னால் முகத்துவாரம் எல்லாம் வெட்டி கடலோட வந்து வெள்ளை நீரெல்லாம் கலக்க விட்டுத்தாங்க. எவ்வளோ வேகமாக வந்து வெள்ளை நீர் பாஞ்சு கொண்டு இருக்குன்னு சொல்லி இந்த காணொலியில் நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதோட வந்து நேற்றைய தினம் இந்த பாலத்திலிருந்து ரொம்பவே வெகு தூரத்தில் ஃபுல்லாகவே வெள்ளக்காடாக தான் இருந்தது. இப்போதைக்கு வந்து எல்லாம் கிளியர் ஆகிருக்கு. ஆனால் நாளைய தருணம் தான் என்ன நடக்கும்னு சொல்லி தெரியும். தொடர்ச்சியாக வந்து மழை பெஞ்சால் மேலும் வந்து மக்கள் வந்து பாதிப்புக்கு உள்ளாகுவாங்க. சரி, இப்போ வந்து நம்ம வந்ததோட இங்கே வந்து ஐஸ்கிரீம் வேணும் நிற்கிது. உங்களை காட்டுங்க என்ன ஐஸ்கிரீம் சாப்பிடுது. அப்படியே இந்த காணொலியை முடிச்சுக்கொள்ளுவோம். இது வந்து நான் நிற்கிற இடம் வந்து எந்த இடம் மட்டும் சொன்னால் இங்கால பார்த்தா ஓந்தாச்சி மடம் அருள்மிகு ஸ்ரீ அரசடி பிள்ளையார் ஆலயமும் இருக்குது. அதுக்கு முன்பாக நின்று தான் இப்போ பேசி கொண்டிருக்கோம். வாங்க இப்போ போய் ஐஸ்கிரீம் சாப்பிடலாம். தெரிகிற மாதிரியா என்ன ஐஸ்கிரீம் இருக்குது?
கோணம் இருக்கு, கப்பு இருக்கு.
கோணும்
கோணம் இருக்கு, மற்ற கப்பு இருக்கு. வெண்ணிலா.
ஆ கோன் ஓகே. என்ன கணக்கு சப் கோன் தாங்க.
இவிடத்து நல்லா இருக்குண்ணே. நிறைய சாப்பிடக்கூடாது, அதால தான் லைட்டாக கோன் வாங்குவோம். என்ன என்ன பேச போறீங்க? இவ்வளோ உயரம் என்ன காரணத்துக்காக வச்சிருக்கீங்க? வாங்கக்கூடாண்டா, இவ்வளோ உயரமா வச்சிருக்கீங்க. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. கடவுளே, இந்தாங்க. இது ரெண்டு எனக்கு தான். முந்நூறுரூவா ஒரு கோன், நூறுரூவா. முதல் இதெல்லாம் இருபது ரூபா, இப்ப நூறு ரூபா. எந்த அளவுக்கு விலைகள் கூடி இருக்குன்னு இந்த ஐஸ்கிரீம் ஒரு சாட்சி.
டைட்டா உள்ள.
சரி, ஓகே, இந்த காணொலியோட நிறைவு தருணத்துக்கு வந்துட்டோம். இப்போ அங்கே இருந்து நாங்கள் நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ண விரும்பல. என்னென்னு சொன்னால் காற்றும் பலமாக அடிச்சு கொண்டு இருக்கு. அதால் வந்து எங்களோட ஊருக்கு இப்போ வந்துட்டோம். இப்போ நிற்கிறது எங்களோட வீடு தான். இப்போ வந்து இந்த காணொலியில நிறைவு தருணத்துக்கு வந்துட்டோம். குறிப்பாக சொல்ல போனால் எல்லா இடத்துல இருக்கிற மக்களும் வந்து ரொம்பவே பாதுகாப்பாக இருங்க, முன்னெச்சரிக்கையோட இருங்க. எந்த வேளையிலையும் வந்து எந்த ஒரு ஆபத்தும் வந்து நம்மளை நெருங்கலாம். வெள்ளமா இருக்கட்டும், அடுத்த கட்டம் புயலா இருக்கட்டும், அதையும் தாண்டி வந்து வெள்ள நீர்ல சொல்லப்போனா வந்து தொண்ணூத்தி ஒன்பது வீதமான நீர்த்தேக்கங்கள்ற நீர்மட்டங்கள் எல்லாம் அதிகரிச்சுட்டு அதால வான்கதவுகள் திறந்து விட்டு இருக்காங்க. ஆஹ் குறிப்பாக வந்து குடியிருப்புகளுக்குள்ளே வந்து முதலைகள் எல்லாம் வார சம்பவங்கள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. எல்லாருமே வந்து பாதுகாப்பாக இருங்க. சரி, அடுத்த காணொலியில நாளை சந்திப்போம். இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை நீங்க எங்க இருந்து பாக்கீங்க, உங்களோட இடத்துல வந்து வெள்ளங்கள் எப்படி இருக்கு, நிலைமைகள் வந்து ஓரளவு ஓகே ஆயிட்டா இல்ல என்ன நிலைமையில இருக்குன்னு சொல்லி இந்த காணொலி பார்க்குற ஒவ்வொரு உறவுகளும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதோட வந்து உங்களால முடிஞ்ச சின்ன ஒரு உதவியாக இருக்கட்டும், உதவி தேவைப்படுற ஒவ்வொருத்தருக்கும் வந்து முடிஞ்ச உதவிகளையும் இந்த நேரத்துல வந்து செஞ்சு கொள்ளுங்க. சரி, ஓகே, நாங்களும் போயிட்டு வரோம். பாய்.